உங்கள் காதல் வாழ்க்கையில முன்னேறுவதற்கான பெஸ்ட்டான தருணங்கள் இது அப்படின்றத நீங்கள் உணரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் உருவாகுங்க. காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பான வகையில் நல்ல முன்னேறி சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் உங்கள் தொழில் அபிவிருத்திக்காகவும் தொழில் மேனேஜ்மெண்ட்டுக்காகவும் நீங்கள் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், துலாம் ராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மார்ச் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் 21ஆம் தேதி வரையிலான ஒரு வார கால ராசி பலன்களை நம்ம துலாம் ராசிக்காக மட்டும்தான் பார்க்க இருக்கிறோம். பங்குனி 2ஆம் தேதியிலிருந்து பங்குனி 8 வரைக்கும் உண்டான rasi palangalai இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது துலாம் டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இந்த வார rasi palangal எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த வார கிரகநிலை மாற்றங்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மூன்று விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 15 மார்ச் 2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நடக்குதுங்க. பங்குனி 2ஆம் தேதி, அதாவது மேசத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் ரிஷபத்திற்கு நகர்கிறாருங்க. மீண்டும் இரண்டாவது மாற்றமாக 17 மார்ச் 2024 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, அதாவது பங்குனி மாதம் 4ஆம் தேதி அன்னைக்கு மீண்டும் சந்திர பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு நகர்கிறார். கடைசி மாற்றமாக மார்ச் மாதம் 20ஆம் தேதி 2024ஆம் வருட புதன்கிழமை, அதாவது பங்குனி மாதம் 7ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் 9:42 முதல் சந்திராஷ்டமம் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. அந்த மாதிரி சந்திராஷ்டம தினத்துல நீங்க ரெகுலரான நம்ம தினசரி ராசி பலன்களை பார்த்துக்கிறது நல்லதுங்க. நீங்கள் வந்து சில காரியங்களில் தடைகள் தாமதங்கள் ஏற்பட்டாலும் நீங்க அதுக்காக மனம் வருந்த வேண்டாங்க. நீங்கள் வந்து பல காரியங்கள் வந்து இழுபறியாக முடியக்கூடிய சூழல் ஏற்பட்டாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நல்ல வாய்ப்புகள் மீண்டும் வருங்கிறத நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கடுமையான முயற்சிகள் தேவை. அதன் மூலமாக நிறைய பணம் உங்களால் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியுங்க. உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள் சார்ந்த விஷயங்கள்ல இந்த வாரம் உங்களுக்கு நல்ல சாதகமான திருப்பங்கள் நிறைந்த வாரமாக அமையும்னு சொல்லலாங்க. உங்க டேலண்ட் வேற லெவலில் வெளிப்படுத்த முடியும் இந்த வாரம். அதன் மூலமாக நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது உங்க திறமைகளை வெளிப்படுத்தி நீங்கள் நல்ல உயர்வை கண்டிப்பாக அமைத்துக் கொள்ள முடியும். மேலும் பண வரவுகளும் உங்களுக்கு தாராளமாக வந்து சேருங்க. எனவே உங்க திறமைகளை நம்பி இந்த வாரத்தை நீங்கள் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். விலையுயர்ந்த சில காஸ்ட்லியான பொருட்களை வாங்கணும் அப்படின்ற மாதிரியான ஆர்வமெல்லாம் இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையாக இருப்பீங்க. இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அலர்ட்டாக தான் இருப்பீங்க. அதன் காரணமாக முன்பை விட நீங்க சாப்பிட்றதுல கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கிறத நீங்க காண முடியும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கை முறையை ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிக்கிறது ரொம்ப அவசியம். உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலிருந்து நீங்கள் தள்ளி இருக்கிறது ரொம்ப அவசியங்க. இந்த வாரம் அலட்சியம் இல்லாமல் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் சிறப்பாக பராமரிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. நிதி கண்டத்தை பார்க்கும்போது இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குங்க.
அதனால இந்த வாரம் உங்களுக்கு மகிழ்ச்சியான பொருளாதார வாழ்க்கை கண்டிப்பாக காத்திருக்கிறது. உங்களுடைய முயற்சிகளை கொஞ்சம் கூட நீங்க தளராம நீங்க தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருந்தால் இந்த வாரம் இன்னும் நல்ல பெனிஃபிட் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. சாதகமான கிரக அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு இருக்கிறது. எனவே உங்க செல்வத்தை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளை அந்த சாதகமான கிரகங்கள் அள்ளி வழங்க காத்திருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுயதொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வியாபார வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, சொந்த தொழில் செய்பவர்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழல் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. உங்க தொழிலை நீங்க சிறப்பாக மேனேஜ்மெண்ட் பண்றதுக்காக புதுசா நிறைய திட்டங்களை நீங்கள் தீட்டக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு உருவாகும். வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்கள்லாம் உங்களுக்கு ஒருவேளை நீங்க கூட்டு வியாபாரம் செய்யறவங்களா இருந்தா கூட்டாளிகளிடம் நீங்க அனுசரித்து போறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கலைத்துறை சார்ந்த அன்பர்களுக்கு, அதை இயலிசை, நாடகம் போன்ற கலைத்துறை சார்ந்த நண்பர்கள், சின்ன துறை பெரிய துறை எந்த துறையாக இருந்தாலும் சரிங்க, கலைஞர்களுக்கு இந்த வாரம் வந்து கடினமான சில சவால்களை நீங்க பங்கேற்று வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால கலைஞர்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் உங்க திறமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பாகவும் அது அமையுங்க. ஷேர் மார்க்கெட் இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்க்கக்கூடிய லாபம் கிடைக்காமல் போகலாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். புதிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு சில முதலீடுகள் நீங்க செய்வதற்கான வாய்ப்புகள் உருவாகுங்க. முதலீடு செய்யும்போது கவனமா இருக்கணுங்க. எதிர்காலம் தொடர்பான முதலீடுகள் இந்த வாரம் நீங்க நிறைய செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. நண்பர்களே, நமது துலாம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு வந்து புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக இருக்கும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகளில் நம்ம எப்பவுமே சிறந்தவர், பெஸ்டானவர், புத்திசாலின்னு நினைச்சிட்டு இருக்கிறது வந்து தப்பு கிடையாதுங்க. ஆனால் ஈகோ இருக்கக்கூடாதுங்க. சில முக்கியமான முடிவுகள் நம்ம எடுக்கும்போது சில முக்கியமான தவறுகளை நாம் செய்து புதிய பாடங்களை கற்றுக்கொள்கிறோம். அதன் மூலமாக சில மோசமான விளைவுகளும் நீங்கள் அனுபவிக்க வேண்டிய சூழல்கள் ஏற்படலாங்க. இந்த வாரத்தில் நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா புதிய முடிவுகள் எடுக்கும்போது நீங்கள் கொஞ்சம் நிதானித்து உங்களை மட்டும் நம்பாம தகுந்த ஆலோசனைகளை பெற்று நீங்கள் முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பான ஒரு எதிர்காலம் இந்த வாரம் காத்திருக்குங்க. வியாபாரத்துக்கு அது கச்சிதமாக பொருந்தும். சரிங்க, நான் ஆஃபீஸில் இருக்கேன், உத்தியோகத்தில் இருக்கேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வாரம் சக பணியாளர்களுடைய வேலையை நீங்கள் சேர்த்து செய்ய வேண்டிய நிர்பந்தங்கள் ஏற்படலாங்க. ஏன்னா அவர் வந்து லீவில் போயிருப்பாரு, அல்லது அவரால் அந்த வேலையை வந்து முடிக்க முடியாமல் வேற ஏதாவது இடைஞ்சல் வந்திருக்கலாம். அதனால சக ஊழியர்களுடைய வேலையில உங்களை நம்பி தந்துருவாங்க. கொஞ்சம் கவனமாக உங்கள் வேலையில முடிக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. இந்த கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள், அதாவது சீருடை தொடர்பான பணிகள் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இந்த வாரம் நல்ல உயர்வான சூழல் ஏற்படுங்க. உத்தியோக முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கிறது. ஆனால் கொஞ்சம் வேலை போல இருக்கலாம். மற்றபடி உங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய சில முக்கியமான நபர்களுடைய அறிமுகங்கள் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீங்க. எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வாரத்துல நீங்கள் உங்க காதலருடன் நீங்க சிறந்த வகையில கான்டாக்ட் பண்றதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. நீங்கள் வந்து காதலரை சந்திக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதில் நீங்க கண்டிப்பாக வெற்றிகளை பெற முடியும். இதன் காரணமாக உங்களது அன்பை இனிமையாக மாற்றி நீங்கள் வந்து உங்க காதலருக்கு பகிர்ந்து கொள்ள முடியுங்க. இந்த காலகட்டத்தில் உங்க அன்புக்குரியவர் மிகச்சிறப்பான வகையில் அவருடைய அன்பான பேச்சுக்கள் மூலமாக உங்களை சந்தோஷப்படுத்துவாருங்க. மிகச்சிறந்த வகையில் தித்திக்கும் அன்பை நீங்கள் பெறுவதற்கு நல்ல வாய்ப்புகள் உங்களது உங்கள் காதலருடன் நீங்கள் வந்து சிறப்பான உறவை பேணி காக்கிறதுல நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் காரணமாக ஏற்படுங்க. உங்களது அன்பானவர் அவருடைய இனிமையான வார்த்தைகள் மூலமாக உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சி ஏற்படுத்தி தருவாங்க. எனவே உங்களது அன்புக்குரியவருடன் நீங்கள் அதிகமான நேரத்தை செலவிட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அவரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. திருமணமானவர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வந்து காண முடியுங்க. உங்களது வாழ்க்கை துணையுடன் இருக்கக்கூடிய நெருக்கமான உறவுகளை நீங்கள் மிகச்சிறப்பாக ஏற்படுத்தி கொண்டு இந்த வாரம் இல்லற வாழ்க்கையை சிறப்பாக அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. இதுக்காக நீங்க உங்களது வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன சுற்றுலா டூர் கூட அரேஞ்ச் பண்ணி போகலாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது குடும்பத்துல சொத்துக்கள் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது நெருக்கமான குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கண்டிப்பாக இந்த வாரம் உங்களுக்கு மேம்படுங்க. நல்ல ஒரு புரிதல் மேம்படும். ஸோ கருத்து வேறுபாடு எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு நல்ல யோகம் இருக்குங்க. குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய யோகம் அதன் மூலமாக ஏற்படுங்க. உங்களது உடன் பிறந்த சகோதர சகோதர வழியில உங்களுக்கு இப்போ சாதகமான நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சொந்த பந்தங்கள் வழியிலும் உங்களுக்கு தேவையான உதவிகள், ஒத்துழைப்புகள் எல்லாமே கிடைக்குங்க. இந்த காலகட்டத்தில் வீட்டு வேலைகள் அதிகமாக இருக்கிறதுனால நீங்க அதெல்லாம் சிறப்பாக முடிக்கிறது மட்டும் இல்லாமல் சமூக நிகழ்ச்சிகளையும் நீங்க தீவிரமாக பங்கேற்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. குடும்பத்தோடு சேர்ந்து புனித யாத்திரை போகிறதுக்காக பிளான் பண்ணுவீங்க. மேலும் இது உங்களுக்கு அந்த மாதிரியான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த புனித யாத்திரைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் உருவாகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்களை நீங்களே வந்து பகுப்பாய்வு செய்து கொண்டு புரிந்து கொண்டு செயல்படும் போது இந்த வாரம் இன்னும் சிறப்பாக உங்களது குடும்ப வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். மாணவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வாரத்துல நீங்கள் வந்து எதிர்காலத்திற்கான கல்வி முயற்சிகள்ல இப்போ நீங்க தாராளமாக நிறைய விஷயங்களை செய்யலாம். உங்களுடைய முயற்சிகள் காரணமாக எதிர்கால கல்வி முன்னேற்றம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆரம்பத்திலிருந்தே இந்த வாரம் ஆரம்பத்திலிருந்தே உங்க டீச்சர்ஸ்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக நல்ல வகையில் உங்களது நடத்தையில வந்து நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வந்து உங்களது திறமையை வந்து நீங்கள் வெளிப்படுத்தணுங்க. மாணவர்களுக்கு அது நல்ல ஒரு எதிர்காலத்துக்கான வளமையை வந்து உருவாக்கி தரும். உங்க டீச்சர்ஸ் கூட கலந்து ஆலோசித்து நேர்மறையான எண்ணங்களோடு நீங்கள் செயல்படும் போது மாணவர்களுக்கு இந்த வாரம் கல்வி வாழ்க்கையில நல்ல முன்னேற்றகரமான எதிர்காலத்தை உருவாக்குவதற்கான அடித்தளத்தை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியுங்க. இந்த வாரம் பரிகாரங்கள் என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க மாரியம்மனுக்கு செவ்வரளி மாலை சூட்டி வழிபடுவது சிறப்புங்க. டைம் கிடைக்கும் போதெல்லாம் நடராஜரை வழிபட்டு வாருங்கள். மனதில் நல்ல ஒரு சுய புரிதல் மேம்படக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க நண்பர்களுக்கும் கூட ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் வந்து வரவேற்கப்படுகிறதுங்க. எந்த கருத்துக்களாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். மிக முக்கியமாக நமது துலாம் டுடே rasi palan சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமது துலாம் டுடே rasi palan சேனலோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கும் புது வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. மீண்டும் நாளை rasi palangal மற்றும் அடுத்த வார ராசி பலன்களுடன் புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.